எட்டாம் வகுப்பு பாடம் 5 வடிவியல் பக்கம் 164. இவற்றை முயல்க. வடிவொத்த மற்றும் சர்வசம உருவங்களின் ஜோடிகளை அடையாளம் கண்டு அவற்றின் எழுத்து ஜோடிகளை எழுதுக. இந்த மொத்தம் இதில் வந்து 26 லெட்டர், இங்கிலீஷ் லெட்டரில் 26 லெட்டர் 26 படம் இருக்குது. இதில் எவை எவை வடிவொத்தவை, எவை எவை சர்வசம உருவங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 26 தான் அனலைஸ் பண்ணும்போது மொத்தம் 9 விதமான வடிவங்கள் இதில் இருக்குது. சரிங்களா? வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம், இணைகரம், சரிவகம், ஐங்கோணம், அருங்கோணம், எண்கோணம்னு இதை பிரித்து பார்த்துருக்குறோம். அதில் வந்து வட்டம் வந்து RST அப்படின்னு 3 வட்டம் இருக்குது. சரிங்களா? இந்த இதில் பார்த்து ரிலாக்ஸ் பார்த்துங்க. RST அது 3 வட்டம் இருக்குது. அதே மாதிரி சதுரம் 4 இருக்குது, AGLW. செவ்வகம் வந்து 5 செவ்வகம் இருக்குது, PDJHY. முக்கோணம் வந்து 2 HQ, இணைகரம் EH, சரிவகம் CFMPB, ஐங்கோணம் OU, அருங்கோணம் IZ, எண்கோணம் X அப்படின்னு மொத்தம் 26 உருவங்களை 9 விதமாக பிரிக்கிறோம். சரிங்களா? இதில் முதல்ல பாருங்க, வட்டம். வட்டத்தில் பார்க்கும் பொழுது அளவு பார்க்குறோம். வட்டத்துக்கு வந்து ஒரே ஒரு அளவு தான். வட்டத்துக்கு வந்து ஆரம் மட்டும்தான் இருக்குது. ஆரத்தை மட்டும் பார்க்க போகிறோம். RST, R இருந்தால் இருக்குது. ஆருடைய ஆரம் வந்து 1 1 எழுதியிருக்கிறோம். எஸ்ஸோட ஆரம் 1, டியோட ஆரம் 1.5. முதல்ல வடிவொத்தவை பார்க்கும் பொழுது வட்டத்துக்கு எல்லாமே வடிவொத்தவை. RST அனைத்து வட்டங்களும் வடிவொத்தவை. அதே மாதிரி சதுரத்துக்கு வந்து ஒரே ஒரு அளவு தான், பக்கங்கிற அளவு தான் எடுத்திருக்கோம். அதனால் அனைத்து சதுரங்களும் வடிவொத்தவை. சரிங்களா? அனைத்து வட்டமும் வடிவொத்தவை, அனைத்து சதுரங்களும் வடிவொத்தவை. இப்போ பார்க்கும் வடிவொத்தவை RST. சர்வசமம்னு பார்க்கும்போது அளவு சமமாக இருக்கணும். R வந்து 1, S வந்து 1, T வந்து 1.5. இப்போ இது கிடையாது. அப்போ சர்வசமம் யாருன்னா ஆரும் எஸ்ஸும் சர்வசமம். அடுத்து சதுரம். சதுரம் வந்து AGLW. உள்ளே இருக்கிறதுல AGLW இருக்குது. ஏவுடைய பக்கம் வந்து 2 அலகு, ஜிக்கு வந்து 1, எல்லுக்கு வந்து இது 1ன்னு சொல்லக்கூடாது, இது மூளை இடத்துல இருக்கு இல்லையா, அது 1.4 வரும். அதே மாதிரி W வந்து மூளை இடத்துல இருக்காத என்ன சார் 2.8 வரும். சரிங்களா? முதல் பாயிண்ட் வடிவொத்தவையில் அனைத்து சதுரங்களும் வடிவொத்தவை. AGLW இந்த நாலுமே வடிவொத்தவை. சர்வசமம் பார்க்கும்போது அளவு சமமாக இருந்தால் தான் சர்வசமம். இதில் 4 பக்கமும் வேறு வேறு இருக்குது, 2 1, 1.4, 2.8 இருக்குது. அப்போ கண்டிப்பாக சர்வசமம் வட்ட சதுரத்தில் இல்லை. அடுத்து செவ்வகம். செவ்வகத்தில் வந்து 5 செவ்வகம் இருக்குது, PDJHY. செவ்வகத்துக்கு 2 அளவு இருக்குது. என்னென்ன அளவுனா நீளம் அகலம். நீளம் அகலம் பார்க்குறேன் பாருங்க. பிக்கு வந்து நீளம் அகலம் பார்க்கும் பொழுது 4 2. அடுத்து டி பார்க்கும் பொழுது 4 1, ஜே பார்க்கும்போது 2 1. அடுத்து ஹச் பார்க்கும்போது 4 2, ஒய் பார்க்கும்போது 2 1. சரிங்களா? இந்த அளவு வந்து கே ஹச்னு இருக்கேன் கே. சரிங்களா? B 4 2, D 4 1, J 2 1, K 4 2, Y 2 1. இதில் எவை எவை வடிவொத்தவை? வடிவொத்தவைனா மடங்குல இருந்தாவே வடிவொத்தவை. சரிங்களா? 4 2 2 1 2 1 ரெண்டால் பெருக்குனா 4 2. அப்போ இது இல்லை, மீதி நாலுமே வடிவொத்தவை. பி ஜே கே ஒய் நாலுமே வடிவொத்தவை. சர்வசமம் பார்க்கும்போது 4 2ல் 2 பேர் இருக்காங்க, பியும் கேயும். அடுத்து பார்க்கும்போது ஜேயும் ஒய்யும் இவை சர்வசமம். பிகே சர்வசமம், ஜேஒய் சர்வசமம். அடுத்து முக்கோணத்தில் வந்து ஹச் கியூ ரெண்டு இருக்குது. சரியா? ஹச் 1, அடுத்து கியூ 1. இது ரெண்டுமே பார்க்கும்போது இருசம பக்க செங்கோண முக்கோணங்கள். எப்பயுமே எப்படி வட்டம் வந்து எல்லாமே வடிவொத்தவையோ, சதுரம் எப்படி வடிவொத்தவையோ, அதே மாதிரி இரு சமபக்க செங்கோண முக்கோணம் வந்து வடிவொத்தவையாக தான் இருக்கும். சரி, அளவு பாருங்கள். இதில் வந்து பிஹெச் போம். சரிங்களா? இந்த பி வந்து 2, ஹச் 2. இதில் பார்க்கும்போது கியூவில் வந்து பார்க்கும்போது 4 4 அப்படி இருக்குது. சரிங்களா? 2 2 4 4 வடிவொத்தவை, ஆனால் சர்வசமம் இல்லை. சரிங்களா? அடுத்து பார்க்குறது இணைகரம். இணைகரம் வந்து இஹெச், இந்த இ அங்கே வந்து ஹச் ரெண்டு இணைகரம். இணைகரத்தில் வந்து பார்க்கும்போது என்ன செய்யணும்னா இரண்டு ஜோடி பக்கங்களும், அதாவது எதிர்பக்கங்கள் இணை. சரிங்களா? ஒரு அளவு பார்ப்போம். இதில் வந்து அளவு பார்த்தீங்கன்னா வந்து 1 1, ஈக்கு வந்து கீழே 1 மேலே 1, ஹச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 2. சரியா? இது மடங்கில் இருக்குது. மடங்கில் இருக்கிறதுனால இது என்னன்னா வடிவொத்தவை, ஆனால் ஒரே அளவு இல்லாதனால இது வந்து சர்வசமம் இல்லை. அடுத்து சரிவகம். சரிவகம் வந்து மொத்தம் 5 சரிவகம் இருக்குது. சி எஃப், அடுத்து எம்பிவி, எம் பி வி, அந்த மாதிரி மொத்தம் பி வி மொத்தம் 5 சரிவகம் இருக்குது. சரிவகம்னு எப்படி இருக்கும்னா ஒரே ஒரு ஜோடி, அதாவது ஒரே ஒரு ஜோடி வந்து இணையாக இருக்கும், அது சரிவகம். அப்போ சரிவகத்துக்கு அளவு எழுதும்போது பாருங்கள், சிக்கு அளவு எழுதுறேன். சிக்கு அளவு எழுதும்போது இந்த ஜோடியை முதல்ல எழுதுறேன், பெரிய ஜோடி சின்ன ஜோடி எடுத்து பிறகு இடையில வந்து இந்த உயரத்தை எழுதுறேன். பெரிய ஜோடி வந்து 3, சின்ன ஜோடி 2, உயரம் வந்து 1. சியோட அளவு வந்து 3 2 1. அதுக்கடுத்து எஃப் பார்க்குறேன். எஃப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 3 2 3. சரி, 3 கிடையாது, இது வந்து 6 2 3, 6 2 3. இந்த அளவு வந்து 6, இந்த அளவு வந்து 2, இந்த அளவு 3. எம்மு பார்க்குறோம். எம்மு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா 2 1 1. எம்மோட அளவு வந்து 2 1 1. அடுத்து பி பார்க்கும்போது 3 2 1. பியோட அளவு வந்து 3 2 1. அடுத்து வி பார்க்கும்போது 3 1 2. பியோட அளவு 3 2 1 2. சரிங்களா? இதில் வந்து எது எது வடிவொத்தவை? வடிவொத்தவைனா மடங்குல இருந்தால் வடிவொத்தவை, அதே இது சமமாக இருந்தால் என்ன செய்யணும்? சர்வசமம். மடங்குல பார்க்கும்போது 3 2 1 3 2 1. பிறகு பார்த்தா 3 1 2 2. இதை பெருக்குனால பெருக்கு வரல. சரிங்களா? 6 2 3 வகுக்க வரல. அப்போ வந்து எதுனா வடிவத்தை வந்து சி பி அதே 2 தான். என்ன வருதுன்னா சர்வசமக்கும் அதே சி பி வந்துடுது. சரிங்களா? அடுத்து ஐங்கோணம் பார்க்குறோம். எத்தனை ஐங்கோணம் இருக்குன்னா 2 ஐங்கோணம் இருக்குது. ஓ யூ, ஓவும் யூவும் ஐங்கோணம். சரிங்களா? இந்த ஐங்கோணத்தில் இந்த ஓ இருக்குது, யூ இருக்குது. பார்க்கும்போது சேப்பு ஒரே மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அளவு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 2, உயரம் 2, சைடில் 1. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 2 1. அடுத்து யூக்கு பாருங்கள், கீழே 3, உயரம் 3, சைடில் 1, 3 3 1. சரிங்களா? 2 2 1 3 3 1. இது வந்து மடங்கில் வரல. சரிங்களா? மடங்கில் வராதனால வடிவொத்தவை கிடையாது. வடிவொத்தவை இல்லாதனால சர்வசமமும் கிடையாது. அடுத்து அருங்கோணம், 2 அருங்கோணம் இருக்குது, ஐயும் இசட்டும். பாருங்கள், ஐ இசட், இந்த ஐ இருக்குது, இங்கே வந்து இசட் இருக்குது. அருங்கோணத்தில் வந்து 6 பக்கம் இருக்கும். இதில் இந்த 2 பக்கம் வந்து பாயிண்ட் அளவு வந்து ஒரு அலகும், மீதி 4 1.4 இருக்குது. இங்கே அதே மாதிரி 1 1.4, ஒரு இது வந்து 1, இன்னொன்று வந்து 1.4, ரெண்டுமே 1 1.4 இருக்கனால ரெண்டுமே வந்து என்னென்னா வடிவொத்தவை, ஐசெட் வடிவொத்தவை. அதே மாதிரி அளவு சமமாக இருக்கனால ஐஇசட் வந்து சர்வசமம். எண்கோணத்தில் வந்து ஒரே ஒன்று தான் இருக்குது, எக்ஸு. அப்போ ஒரே ஒரு ஆள் இருக்கும்போது சர்வசமும் வடிவத்தையும் வராது. சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வடிவொத்தவையில் வந்து வட்டத்தில் ஆர்எஸ்டி, அதில் சர்வசமம் வந்து ஆர்எஸ். சதுரத்துக்கு ஏஜிஎல்டபிள்யூ, வடிவம் வந்து வட்டமும் சதுரமும் எல்லாமே வடிவொத்தவை. அப்போ ஏஜிஎல்டபிள்யூ வடிவொத்தவை, அதுலேயும் சர்வசமம் இல்லை. செங்கோணத்தில் வடிவொத்தை வந்து பிஜேகேஒய், அதில் சர்வசமம் வந்து பிகே சர்வசமம், ஜேஒய் சர்வசமம். முக்கோணத்தில் வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து இருசம பக்க செங்கோண முக்கோணம், இருசம பக்க செங்கோண முக்கோணம் அனைத்துமே வந்து வடிவொத்தவை. அப்போ கியூ ஹெச்கியூ வடிவொத்தவை, ஆனால் சர்வசமம் இல்லை. இணைகரத்தில் பார்க்கும்பொழுது இஹெச் வடிவொத்தவை, சர்வசமம் இல்லை. சரிவகத்தில் சிபி வடிவொத்தவை, அதுவே சர்வசமம். ஐங்கோணத்தில் இல்லை. அருங்கோணத்தில் ஐசெட் வடிவொத்தவை சர்வசமம், எண்கோணத்தில் இல்லை. Okay, thank you.